ஹலோ டியர் ஸ்டூடெண்ட்ஸ், நாம இன்னைக்கு உண்மையிலேயே செவன் பாயிண்ட் ஃபைவ் reservation எந்த நிலவரத்தில் இருக்கு அப்படின்றத பார்க்க போறோம். நமக்கு சீட் கிடைக்குமா கிடைக்காதா, ஸோ எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் கிளியராக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், நீங்கள் செவன் பாயிண்ட் ஃபைவ்ல ஃபுல் ஃப்ரீயாக காலேஜ் கேட்குறீங்க, லோ ஃபீஸில் நல்ல அட்டானமஸ் காலேஜ் கேட்குறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, சரிங்களா? இதெல்லாம் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய டேட்டா படி வந்து பார்த்தீங்கன்னா ஓசி கம்யூனிட்டியில் நாலாயிரத்தி முந்நூற்றி மூணு சீட் இருக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனில். அதே மாதிரி பிசியில் மூவாயிரத்தி எழுநூத்தி பதினஞ்சு சீட் இருக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்ல. அதுக்கப்புறம் பிசிஎம்ல நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு சீட் இருக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்ல. அதே மாதிரி எம்பிசியில வந்து ரெண்டாயிரத்தி எட்நூத்தி அஞ்சு சீட் இருக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன்ல. எஸ்சிக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி ஏழு இருக்கு, எஸ்சிஏவுக்கு நானூத்தி இருபத்தி ரெண்டு சீட் இருக்கு, எஸ்டிக்கு நூத்தி நாற்பத்தி ஒரு சீட் இருக்கு. ஓவரால் வந்து பாத்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு அப்ளை பண்ணியிருக்கவங்க நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு. ஸோ ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கு சீட் எடுக்கவே ஆள் இல்லாம இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு எல்லாமே வந்து அவேர்னஸ் வந்து எடுக்கிறாங்க. அது காரணம் வந்து சோசியல் மீடியா அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆனா தேர்ட் ரவுண்ட்ல வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷனுக்கும் அப்ளை பண்ணணும், ஜென்ரல் கவுன்சிலிங்கும் நீங்க அப்ளை பண்ணணும், சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு ஒரு சேஃப்டிக்காக, சரிங்களா? நான் சீட்டு கிடைக்காதுன்னு சொல்ல வரல. ஏன்னா சப்போஸ் ரவுண்ட் டூலயே வந்து பாத்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ்ல சீட்டு கிடைச்சுமே எனக்கு இந்த சீட்டு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ரல்ல போய் ஜாயின் பண்றவங்க கூட இருக்காங்க. நிறைய பேர் வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்ல போய் ஜாயின் பண்றவங்க இருக்காங்க. ஸோ ஆனாலும் ஃப்ரீ சீட்டு அப்படின்னும் போது எல்லாருமே படிக்கிறதுக்கு தான் முன் வருவாங்க. ஸோ அதனால ஒரு சேஃப்டிக்காக சொல்றேன், நீங்க வந்து தேர்ட் ரவுண்ட்ல வரீங்க அப்படின்னா கண்டிப்பா லோ ஃபீஸ் காலேஜ் எதுன்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு லோ ஃபீஸ் காலேஜ்லயும் நீங்க சாய்ஸ் ஃபில்லிங் போடணும். ஜென்ரல் கவுன்சிலிங் செவன் பாயிண்ட் ஃபைவ்லயும் நீங்க சாய்ஸ் ஃபில்லிங் போடணும், சரிங்களா? செவன் பாயிண்ட் ஃபைவ்ல சீட்டு கிடைக்கலனா கூட ஜென்ரல்ல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சீட்டு கிடைச்சிரும். அதனால லோ ஃபீஸ் காலேஜா பார்த்து போட்டு வைங்க, ஓகேங்களா? செவன் பாயிண்ட் ஃபைவ்லயும் சீட்டு கிடைக்கும், ஒரு சேஃப்டிக்காக நான் சொல்ல வரேன். செவன் பாயிண்ட் ஃபைவ்ல ரொம்ப லோ கட் ஆஃபா இருக்கும், எங்களுக்கு சீட்டே கிடைக்கல அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு ஜென்ரல்ல நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஒரு வருஷம் நீங்க இதுக்காக வீணாக்காம இருக்கலாம், சரிங்களா?
வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணுங்கள்.